தனுசு ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? வாழ்க்கையில் நிறைய பேருக்கு சிந்திக்க வேண்டிய காலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். சிந்திக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி போராட்டங்களை நாம் சந்திக்கலையே, இப்போலாம் சந்திக்கிறோமே, ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு? நல்லதும் நடக்குது, நிறைய விஷயங்கள் பேடான விஷயமும் நடந்துட்டுருக்கு, சேர்த்தே நடக்குது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சிந்திப்பாங்க. நம்மளுக்கு தசாபுத்தி எவ்வாறு இருக்குது, இது மாதிரி விஷயங்கள் எப்பவுமே தேர்வு எடுப்பாங்க. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பது அதிகப்படியான வலிவினை தருகின்ற அமைப்பாக மாறுது. நிறைய பேர் சங்கடத்திலேருந்து இப்போ ரிலீஃபில் ஆகக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த நவம்பர் மாதம் நிறைய சங்கடத்திலேருந்து ரிலீஃபில் ஆக போகிறாங்க. சுக துக்கம் என்று சொல்கிற மாதிரி சுகமும் இருக்குது துக்கமும் இருக்குதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். இந்த ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒரு பதினேழாம் தேதி வரைக்கும், இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த துலாம் இடத்துலேருந்து நீச்சகதியிலேருந்து வெளியே வருவார். அந்த இடத்துல விட்டு வெளியே வந்துட்டாவே ஓரளவுக்கு இவங்க எல்லா மைனஸான விஷயத்தையும் கடந்து விடுவார்கள். ஒரு எயிட்டி பர்சன்ட் அவங்களுக்கான மாற்றங்கள் கிடைத்திடும். நிறைய பேர் வேலை மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பாங்க. இந்த இடத்த விட்டு போயிடலாம், இல்லை வேலை மாற்றிக்கலாம், இதை விட்டுடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் தாக்கமெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய காலம் என்று கூட சொல்லுவேன் இந்த நேரத்தில். அந்த பன்னிரெண்டாம் அதிபதி அந்த செவ்வாய் பகவான் மங்களகாரகன் அங்கே ஆட்சி பெறுகின்ற அமைப்பு, அவர் மாறுறதுக்கான அமைப்பில் பன்னெண்டாம் இடத்திலே இருப்பார். சுப விரயங்களை கொடுக்கறதும், வெளிநாடு யோகங்களை தருவதும், வெளியூர் பயணங்களை தர்றது, ஆன்மீக பயணங்களை தர்றது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இந்த நவம்பர் மாதமே இவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். செலவீனங்கள் என்பது நல்ல செலவீனங்களாக இருக்கணும், முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நல்லதுக்காக செலவு பண்ணலாம், தப்பே கிடையாது. அது தவறான விஷயத்தை இல்லை. நிறைய தேவையில்லாத விஷயத்தை விரயம் பண்ணி யாருக்காட்ட கொடுத்துட்டு ஏமாந்து போகிறதை விட நல்ல விஷயங்களை தேர்வு எடுத்து அதை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந் உயர்ந்து காணப்படும். செஞ்ச செலவுக்கான உண்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். இந்த பகவான் குரு பகவானுடைய தன்மையை மட்டும் நாம் எடுத்துக்க முடியாது. முக்கியமாக சனி பகவானுடைய தன்மை மெயினான விஷயம். எல்லா சாவியும் ஓப்பன் பண்ணிட்டாலும் இவர் ஒருவர் மட்டும் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு ஒரு சாவியில் லாக் பண்ணிட்டு மொத்தமாக மூடிட்டு போயிடுவார். எல்லாரும் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை இந்த சனி பகவானுக்கு உண்டு. அதனால் அவர் பார்வை பதிகின்ற இடம், அந்த பார்வை பார்க்குற இடம், அந்த தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய இடம், அந்த தொழில் இருக்கக்கூடிய இடத்துல பார்வை பதியுது. இப்போ அவருடைய பார்வை சுபமாக மாறும். ஏன்னா குரு பகவான் உச்சம் பெற்று எட்டாம் இடத்துல இருந்தாலும் உச்சம் பெறுகின்ற இடம். இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. நாம் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம் இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். நோய் சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கணும். இதயம் சம்பந்தப்பட்ட நரம்பு சார்ந்த விஷயங்களையும் கவனத்தை எடுத்துக்கணும். சந்திரன் என்று சொல்லக்கூடிய வீட்டில் குரு பகவான் உச்சம் இந்த அதிசாரத்தில் நடைபெறக்கூடிய காலம். நம்ம ராசி அதிபதி தான், நமக்கு நாலாம் அதிபதியும் அவரே. இந்த நேரத்தில் அந்த உச்சம் பெறுகின்ற நேரத்திலையும் பகவானுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல விழுது, அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல விழுது, நாலாம் இடத்துல விழுது. அப்போது சுகம் சார்ந்த விஷயம், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை இது ஓரளவுக்கு நிவர்த்தி செய்கின்ற காலமாக இருக்கும். மன முதல்ல நிம்மதி பெறும். பா ரொம்ப நாளாக எதிர்பார்த்து அந்த பிரச்சனை இப்போ தான் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது, வீட்டில் வந்து படுக்க முடியுது, வேலைக்கு போக முடியுது அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப்காரெலாம் கொஞ்சம் கவனத்தோடு எடுத்துக்க. ஏன்னா இந்த நேரத்தில் அவங்களும் ஆளுமைத்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகின்ற காலமாக மாறுது. அதனால் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. வேலைக்கான அமைப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, ஆஃபீஸை பெருசாகலாம், பிரம்மாண்டத்தை மாற்றலாம், எப்படின்னா ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பெரிய லெவலில் வரலாம். ப்ரொமோஷனுக்கு காத்துட்டுருக்கிறவங்க, வேலை மாற்றத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமே. நிறைய பேர் எடுத்து வைக்கின்ற அடிகளில் வெற்றி பெற்று வெளியே போயிடுவாங்க. நிறைய பேர் வெளியே விட்டு போயிட்டு நான் நிம்மதியாக இருக்கிறேன், நான் வெளியூர் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபர் இதை மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுக்கான அமைப்பு, நிம்மதியாக என்னை விட்டா போதுன்ற மாதிரி ஒரு அமைப்புகள் தேவைப்படும். அரசாங்கத்துறை, கல்வித்துறையாகட்டும், இந்த சட்டம் சார்ந்த துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது இந்த நேரம் நல்ல அனுகூலத்தை பெறும். வீடு, வண்டி, வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் பெறும். இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம். இடம் வாங்கலை, ஒரு இடம் கூட கிடையாது சுவாமி அப்படின்னா இடம் வாங்கி போகிறது, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டுறது, நல்ல நல்ல விஷயங்கள் தடை எது ஏற்பட்டதோ அந்த தடையான விஷயங்கள்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய மாதம். சூரிய பகவானுடைய நீச்சகதி பெறுகின்ற நேரத்திலிருந்து விடுபட்டு வெளியே வரும்போது எல்லா அனுகூலத்தையும் பெறுகின்ற அமைப்பாகவும், ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் நம்மளுக்கு தேர்வு என்று சொல்கிற மாதிரி தான் வருது. அதனால் பரீட்சை எழுதிட்டால் மட்டும் போதாது, பாஸ் மார்க் போடணும்னா அந்த சூரிய பகவான் வந்தால் தான் பாஸ் மார்க் கிடைக்கும். அந்த பாஸ் மார்க்கு சூரிய பகவான் இடம்பெயரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் புதன் பகவானுடைய தன்மையும் நன்றாக இருப்பதால் அந்த சுக்கிரன் நன்மை நன்மார்க் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு இந்த நவம்பர் மாதம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் உங்களுக்கான அமைப்புகளே. லாபாதிபதி ஆட்சி பெறுவது, விரையாதிபதி ஆட்சி பெறுவது, அங்கே பகவானுடைய அமைப்பும் ப குரு பகவானுடைய அமைப்பும் ஒளி என்று சொல்லக்கூடிய சுபருடைய ஒளி நம்மளுக்கு கிடைக்குது. சனி பகவானுடைய தன்மை மாறுவது, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப உறவுகளில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் இது வரைக்கும் மைனஸாக போன விஷயங்கள் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றும். கொடுக்கல் வாங்கல், தங்கம் சார்ந்த விஷயம், ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. தங்கத்தை வாங்கி விற்கிறவங்க, தங்கத்துக்காக முதலீடு செஞ்சவங்க, வேலையில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டவங்க, இந்த கல்வித்துறை இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனத்தை எடுத்துங்க. பொருளாதார வீழ்ச்சியில் இருந்தவங்கள்லாம் இப்போ மேலுக்கு வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. இந்த குரு பகவான் ஏழில் வந்துச்சு, எனக்கு எதுவும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிறைய மாற்றங்களை கொடுக்கும் ஐயா. குரு எட்டில் போயிடுச்சு, அதெல்லாம் எதுவும் நினைக்காது. அவர் அதிசாரம் தான் சொல்லிகிட்ருக்கார். அவர் சேலையை அவர் செய்து கொண்டே இருப்பார். நீங்கள் கவலையே கொள்ள தேவையில்லை. இந்த முறை தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றும். தொடர் முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய காலம் இந்த நேரத்தில். தொடர் முயற்சி அந்த மூணு மாதம் நாலு மாதம் கிடைக்காத பலாபலங்களை இந்த நேரத்தில் தனுசில் வரவங்களுக்கெல்லாம் இந்த மூன்று நான்கு மாதங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக மாற்றும். மையத்தில் நிறைய பேருக்கு அதிசாரம் பெறும்போது தான் அந்த வக்கரகதி காலத்தில் தான் நிறைய பேருக்கு நன்மையே நடைபெறும். ஒருத்தருக்கு ஆரம்பத்தில் நடைபெறுச்சுன்னா நடைபெறாமல் போனவங்களுக்கெல்லாம் இந்த முறை நடைபெறத்துக்கான காலம் ஏற்படும். அதிலே தெரிஞ்சுக்கலாம், ஆ ரைட் பரவாயில்ல நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்ற ஒரு கூடுதல் அனுகூலத்தில் நம்மளுக்கு மைண்டுக்கே தெரியும். நம்மளுக்கு நல்ல காலம் பிறகுதுறான்னா நம்ம மனசுக்கு படுமா, இந்த நேரத்தில் துக்கம் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு.
இந்த தந்தை தாயார் உடல்நலம் அதில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. அவங்க உடல்நலத்துலேயும் அக்கறை எடுத்துக்கணும். வேலை ஆஃபீஸில் முதல்ல முக்கியமாக அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். நம்மளுக்கு ஒரு கூடுதல் கவனத்தில் எது செய்யணும்னா நம்மளுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப், அதாவது கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அவங்க உடல்நலத்துலேயும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் எல்லாம் ஏற்படுது. இந்த ரெண்டு விதமான கொள்கையை தனுசும் பெறுது. ஏன்னா உபயராசி அல்லவா, இந்த நேரத்தில் அந்த உபய ராசிக்காரங்க எல்லாருக்குமே உடல் சார்ந்த பிணியில் இருந்து வந்த பிரச்சனை, மனத்தாக்கம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் இப்போ இந்த நேரத்தில் விடுபட்டு வெளியே செல்லும். ஒவ்வொரு தேவையும் பூர்த்தி செய்யணும். ஒன்று நாம் விட்டு வெளியே வந்துடணும், இல்லைன்னா தொந்தரவுலேருந்து நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். கம்யூனிகேஷன் இருந்து கொண்டே இருக்கும், கவலையப்படாதீங்க. புதிய பார்ட்னர்ஷிப், அதனால தான் அவங்க மேலே கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. இந்த திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய வேலைகள், திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இளைய தலைமுறை அவங்களுக்கெல்லாம் இந்த லவ் மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் அப்படின்ற மாதிரி இனி தொடுகின்ற வேலையில் வெற்றி கிடைச்சி அவங்க வாய்ப்பினை விளங்க போகிறாங்க. டக்கு டக்குன்னு அவங்க அந்த பாதையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க ஈஸியாக. லவ்லேருந்து இனி திருமண தகவலாக மாறும். திருமண பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு வாழ்க்கை முறையாக மாற்றக்கூடிய காலமாக மாற்றக்கூடிய எண்ணம் இனிமேல் உருவாகி கொண்டிருக்கும். பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளையாகட்டும் எல்லாமே எனக்கு சக்ஸஸ் லைஃப் தான். குழந்தை பாக்கியம் எல்லாமே இந்த முறை எல்லாமே நம்மளுக்கு நல்லது கொடுக்க போதுன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். அந்த பதினோராம் மாதமே இழந்ததை மீட்டெடுப்பாங்க. மனசில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துனதான விஷயங்கள் எல்லாமே மாறுதல் நிறைய செய்யும். இதனால தாங்க இதனால தான் நான் முன்னுக்கு வர முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். குடும்ப சுமை தூக்க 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 நம்மளால் எதையும் எடுத்து செய்ய முடியாத நிலைமையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுக்கு எதனா ஒரு மாற்றங்கள் கிடைக்குன்னா அதை விட அதிகப்படியான அழுத்தத்தை மட்டுமே கொடுத்துட்டுருக்கலாம். அந்த நவம்பர் மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளாகட்டும் பிள்ளைகளால் இருந்துபட்டு வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் சுமைகள் என்று சொல்லக்கூடிய கடனாகட்டும் நோயாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு வெளியே வர்றதுக்கான அமைப்பு. நிறைய பேருக்கு சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கான காலம். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எதனா இருக்கட்டும் ஐயா, கவலையப்படாதீங்க. இந்த முறை நோய் நொடியிலேருந்து நீங்கள் விலகி வருவீங்க. இதிலே தெரிஞ்சுக்கலாம். சர்க்கரையாகட்டும் சுகராகட்டும் பிபி எனக்கு ஹையஸ்ட்டாக போயிடுச்சுன்னு சொன்னவங்க கூட இப்போ நார்மலுக்கு கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இனி நார்மலாக மாற்றக்கூடிய காலம் என்றே சொல்லும். ஐயா, எதுவுமே விரயமாக நாம் எடுத்துக்கக்கூடாது, எதுவுமே சுபமாக எடுத்துக்க வேண்டிய காலம். இந்த நேரத்துலையும் நம்மளுக்கு நல்லது கொடுக்குறானேன்னு சொல்லிட்டு தயவு செய்து எண்ணி பார்க்கணும். இந்த தனுசையை பொறுத்த வரைக்கும் இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்கிறார் போல் நிறைய மாற்றங்களை கொடுக்கறதுக்கான மாதம் என்று சொன்னால் அது நவம்பர் மாதம் தான். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீராடுவது, இந்த மாதிரி கங்கை காவிரி ஆற்றுகளில் நீராட்டக்கூடிய தன்மை, இதெல்லாம் எல்லாமே ஆற்று படுக்கைகள் இருக்கக்கூடிய இடத்துல போய் நம்ம நீராடிட்டு வர்றது, இறைவனை தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகள் இந்த நவம்பர் மாதம் நடைபெறும். இந்த சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்க அந்த தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பனை அந்த அவருடைய விரத முறையை நாம் கடையெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே இந்த அர்த்தாஷ்டம சனி கூட நம்மளை விட்டு விலகிறதுக்கு கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் தவறு செய்திருந்தால் இந்த நேரத்தில் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். இந்த நேரத்தில் புனித பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பகவான் மேலே வினைத்தால இந்த தொந்தரவிலிருந்து நீங்கள் விடுபட்டு மன்னிப்பு சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும்.
தயவு செய்து டேக்ஸு இந்த மாதிரி விஷயங்களில் தயவு செய்து கவனத்தை எடுத்துங்க. டேக்ஸு கட்டாமல் விடுறது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய இல்லீகல் பிஸ்னஸில் நாம் மறைமுகமாக தேர்வெடுக்கிறது, இந்த மாதிரி எது எது அரசாங்கத்துக்கு மறைக்கப்படுகின்றோமோ அதெல்லாம் இப்போ விலக்கு விலக்கப்படும், அதாவது வெளியே கொண்டு வரும் என்று சொல்கிற மாதிரி அமைப்பு தான். ஏன்னா முன்ன பகவானுடைய பார்வை அங்கே இருந்தது, இப்போ பார்வை இல்லை. நாமளே இறங்கி டேக்ஸ் கட்டுற மாதிரி ஆகிடும். இது வரைக்கும் நேர்படாமல் இருந்த வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் இனி ஜிஎஸ்டி போட்டு நேரடியாக அவங்களுக்கு மறைமுகம் என்பது இல்லாமல் நேர்பார்வையாக நாம் செயல்பட வேண்டிய காலம் இருக்கும். ஏன்னா நோட்டீஸ்லாம் அனுப்புவாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ராகு சார்ந்த விஷயங்கள், கேது சார்ந்த விஷயங்கள் கவனத்தை எடுத்துக்கணும். தந்தை சாந்தம், தந்தை உறவுகளில், தாயார் உறவுகளிலும் நாம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். பிள்ளைகளாகட்டும், பார்ட்னர்ஷிப் எல்லாத்துலேயும் சற்று கண்ணை நம்ம விழிபிதுங்கி பார்க்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். நல்லது நடக்கக்கூடிய காலமாக இந்த நவம்பர் மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை, இடப்பெயர்ச்சி, இதை மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்து நீங்கள் ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் இந்த நேரம் ப்ரொமோஷன் கிட்டும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.